ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிட ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். மிதுன ராசிக்கு காதல் பொருந்தும் ராசிகள், பொருந்தாத ராசிகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக ஒரு லவ் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து எப்படியும் தெரிஞ்சு வச்சுப்பீங்க. எதனால தெரிஞ்சு வச்சுப்பீங்க? அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் பண்ணுறதா இருக்கட்டும், அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ்டாக எது பண்ணாலும் சரிங்க, ஏஜ் கூட நீங்கள் வந்து பார்த்துப்பீங்க. அப்போ நீங்கள் ராசியை வந்து அதுலேருந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்போ லவ் பண்ணக்குள்ளே ராசியை பார்க்கணுமான்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக கிடையாது. லவ் பண்ண பிறகு தான் நீங்கள் ராசியை பார்க்குறீங்க. அது 100% நடந்துட்டு இருக்குது. அதை தான் நம்ம பதிவாக சொல்கிறோம். அப்படி பார்க்கக்குள்ள எதனால் பார்த்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு லவ் பண்ண பிறகு வர பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பிரச்சனைகள், அவமானம், கஷ்டம், காயங்கள், சண்டை போட்டு பிரிஞ்சு போகிறது, லவ்வில் அவ்வளோ அழுகையும் அவமானங்களும் மிஞ்சியது. அப்போ அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், எது பொருந்தும் எது பொருந்தாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அவ்வளோதான், சுலபமாக இருக்கும். அப்போ மிதுன ராசிக்கு ஃபஸ்ட்டு செட் ஆகக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து சிம்ம ராசி செட் ஆகுங்க. மேக்சிமம் சிம்ம ராசி இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அதி நட்புக்குள்ளே வந்துடுவாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே தெய்வீக அம்சம் வந்து சிம்மத்துக்கு வந்துடும். சிம்ம ராசியில் உள்ள நட்சத்திரங்களோ மிதுன ராசி உள்ள நட்சத்திரங்களும் கனெக்டிங் ஆவாங்க. ஏன்னா இது இங்கே சேமத்தாரை நட்சத்திரம் வரும், பிரத்யேகத்தாரை நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் உள்ள நட்சத்திரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிருகசிரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்தோட ஒருங்கிணைந்து போகும். ஸோ சிம்ம ராசி எடுக்குள்ள உங்களுக்கு மூணாம் ராசியாக வரும். ஸோ கண்டிப்பாக இந்த மூணாம் ராசி சிம்ம ராசிக்கு இது 11ஆம் ராசிங்க. அப்போ ரெண்டு பேருமே இந்த இடத்துல செட் ஆவாங்க. சிம்மம் தாராளமாக நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணலாம். ஸோ அதுக்கு அடுத்ததாக கன்னி, துலாம். இப்போ நிறைய பேர் லவ் பண்ணக்குள்ள கொஞ்சி கொஞ்சி பேசிப்பாங்க, அழகாக பேசிப்பாங்க. உனக்கு நான் தான், எனக்கு நீ தான். ஸோ நம்மளுடைய போன ஜென்மத்திலேருந்து நம்ம வந்திருக்குமே, செல்லமே, காதலே, கண்மணியே, அன்பே, பேர் ஆறு உயிரே, இப்படிலாம் பேசிக்கிறாங்க இல்லையா? இப்போ இதெல்லாம் வந்து பாருங்க, இந்த கன்னி நாளும் 5 கனெக்டிங் வித் கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. கனெக்டிங் வித் கர்மானா என்னன்னு கேட்டிங்கன்னா, போன ஜென்மத்தில் வாழக்கூடிய அந்த பெண்ணோ ஆணோ தான் வருவாங்க. அப்போ உங்களுக்காக எழுதப்பட்ட ஒரு உண்மையான விஷயம் 5ஆம் இடம் தான். இப்போ இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லவ்வில் 100% இல்லைங்க, 200% போடுவாங்க. சாப்பிட்டியா, தூங்குனியா, என்ன பண்ண, உனக்கு எது வேணும்? அப்போ நைட்டு ஒரு 12 மணி 1 மணிக்கு உங்களுக்கு உடம்பு சரியில்லைனாலும் உடனே ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறதா இருந்தாலும், ஃபோன் பண்ணுறதா இருந்தாலும், உங்கள் வீட்டில் வந்து நிற்கிறதா இருந்தாலும், எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், எந்த ஒரு சந்தோஷமாக இருந்தாலும் அவங்க தான் ஃபஸ்ட்டு வருவாங்க. அதாவது பந்தியிட்டு பாயாசம் போடுறது அவங்க தான், அந்த ராசிக்காரங்க. அப்போ கொஞ்சி குழாவி இந்த காதலில் வெற்றி பெறுவது கன்னி. அதுக்கப்புறம் துலாம், மானே தேனே பொன்மானே நம்ம சொன்னது துலாம் தான். அப்போ துலாமும் கன்னியும் மிதுனமும் அழகாக அந்த ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் லவ்வுடைய அந்த இது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃப்ரீக்குவென்சி வந்து சூப்பராகவே இருக்கும். ஸோ ரெண்டு பேருமே அவங்களுக்கு செட் ஆவாங்க. ஸோ இதுக்கு அடுத்தது இவங்களுக்கு வந்து நல்லா செட் ஆகக்கூடிய ராசிகள் அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா கும்பம் செட் ஆகுங்க. கும்பராசியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சதய நட்சத்திரம் இருக்குது, மிதுனத்தில் வந்து புனர்பூசம் இருக்குது. ஸோ இவங்களுக்கு நல்லா செட் ஆகக்கூடும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் ரெண்டுமே கரெக்டுங்க. ஏன்னா 9ஆம் ராசி 5ஆம், இங்கே கும்பத்துக்கு நம்ம என்ன சொன்னோம், 5ஆம் ராசி.
அஞ்சாம் ராசி நம்ம காதல் தாங்க. இப்போ வந்து கும்பத்துலேருந்து இது கனெக்டிங் வருது இல்லைங்களா? அப்போ 9 9 5 இவங்களும் மானே தேனே பொன்மானே ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க. இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா காதலுக்காகவே படைக்கப்படுகிறார்கள் அப்படின்றத இந்த இடத்துல க்ளீன் நீட்டாக நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இவங்களுக்கு இவங்க தான் செட் ஆவாங்க. ஸோ கண்டிப்பாக இவங்களுடைய காதலும் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரி, இப்போ இவங்களுக்கு செட் ஆகாத ராசி எது சார்? 6 8ங்க. 6 8 எப்போதுமே வந்து பஞ்சாயத்து தாங்க. பகை, சண்டை, பிரச்சனை, அவன் இவனை அடிச்சுட்டான், அவன் இவளை கடிச்சிட்டான், அந்த மாதிரிலாம் பிரச்சனை வருதெல்லாம் 6 8 தான். இதில் வந்து ஆறாம் ராசியாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு விருச்சிகம், கடுமையான ஒரு பகை. விருச்சிக ராசி பகை, சரிங்களா? அப்போ விருச்சிக ராசிக்கு மிதுனம் வந்து சந்திராஷ்டமம், மிதுனத்துக்கு மகரம் சந்திராஷ்டமம். அப்போ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நட்பாக இருக்கலாம், ஆனால் காதல்னு உள்ளே போகக்குள்ள அங்கே வந்து கடிச்சு தான் வைக்கும், பஞ்சாயத்து தான் பண்ணும், பிரச்சனை தான் பண்ணும், அவமானத்தை தான் கொடுக்கும். ரெண்டு பேருமே அழுவாங்க. ஸோ அவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளும் அவங்க சந்திப்பாங்க. ஆனால் இவங்க நட்பாக இருக்குள்ள அழகாக வந்துடுறாங்க. காதல்னு போயிட்டு கல்யாணம் பண்ணக்குள்ள கண்டிப்பாக பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறாங்க. 6 8 கண்டிப்பாக நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கக்கூடிய ராசிகள். நிச்சயம் இந்த பதிவு வந்து உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.